ஹலோ மக்களே, welcome to RJ Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம்.
கதையின் பெயர் அவனதிகாரம். அத்தியாயம் 99. அபிமன்யுவின் கோபத்திற்கு காரணமே வேறு என்று அறியாத யாழினியின் மனதிற்குள் பல எண்ணங்கள் சுழன்று கொண்டிருந்தது. ஒருவேளை இன்று தன் பிறந்த நாள் என்பதால் அபிமன்யு தன் குடும்பத்தாரின் மேல் இருக்கும் கோபத்தை தன்னிடம் காட்டாமல் இருக்கிறானோ, நாளை அவனின் கோபத்தை காட்டுவானோ என்று என்னென்னமோ எண்ணிக்கொண்டிருக்க அபிமன்யு சம்பந்தமில்லாமல் சாப்பிட்டியா என்றான். யாழினி நாளை நடக்க இருப்பதை நாளை பார்த்து கொள்வோம் என்று எண்ணியவள் அபிமன்யுவின் கோபத்தை எப்படியாவது போக்க வேண்டும். தனக்காக இவ்வளவும் பார்த்து பார்த்து செய்தான், கடைசியில் இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணிய யாழினி அவனின் மனநிலையை மாற்றும் பொருட்டு, எனக்கு நீங்க இன்னும் கிஃப்ட் தரவே இல்லையே என்றாள் அபிமன்யுவை நிமிர்ந்து பார்த்தபடி. அப்பொழுதுதான் நினைவு வந்தவனாக, ஓ காட், நடந்த ப்ராப்ளம்ல உன்னுடைய கிஃப்டை கொடுக்கவே மறந்துட்டேன் என்று தன் நெற்றியில் கையை வைத்து தேய்க்க யாழினி, பரவாயில்ல இப்ப கொடுங்க. அபிமன்யு, சரி உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு கேளு, கொடுக்கறேன். யாழினி, அப்போ நீங்க இன்னும் எனக்கு கிஃப்ட் வாங்கவே இல்லையா என்றால் கோபமாக இருப்பது போல். அபிமன்யு, கிஃப்டெல்லாம் வாங்கியாச்சு, உனக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லு, அதையும் சேர்த்து கிஃப்டா கொடுக்கறேன். யாழினிக்கு அப்பொழுது ஒரு யோசனை எழுந்தது. கேட்கலாமா இல்ல கேட்டா திட்டுவானான்னு தெரியலையே, இப்போ நல்ல மூட்ல இருக்க மாதிரி இருக்கு, இப்போவே சொல்லிடலாம், இன்னைக்கு நம்ம பர்த்டேன்னு திட்டமாட்டான் என்று எண்ணியவாறு நின்றிருக்க அபிமன்யு, என்ன யோசனையெல்லாம் பலமா இருக்கு, ஏதாவது பெருசா கேட்க போறியோ? யாழினி, he he, அது வந்து ஒன்று கேட்கணும், ஆனா அதை உங்களால் கொடுக்க முடியுமான்னு தெரியலையே. அபிமன்யு அவளை கூர்ந்து பார்த்தவன், நீ சொல்றத பார்த்தா ஏதோ வில்லங்கமான கிஃப்டா கேட்க போறேன்னு நினைக்கிறேன், என்னன்னு சொல்லு, முடிஞ்சா தரேன். யாழினி, அது வந்து இனிமே என்னோட அம்மா அப்பா தாத்தா பாட்டி மேலே எல்லாம் நீங்க எதுவும் கோபப்படக்கூடாது. அபிமன்யு வேண்டும் என்றே, அவங்க கோவப்படுற மாதிரி ஏதாவது செஞ்சா கோவப்படாமல் எப்படி இருக்க முடியும்? யாழினி, அப்படி ஏதாவது நடந்தா பரவாயில்ல, ஆனா அப்படி எதுவுமே நடக்காத போதே நீங்க தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட கோபத்தை காட்டக்கூடாது, அப்புறம் அவங்க மேல இருக்க கோபத்தை என்கிட்ட கொண்டு வந்து காட்டக்கூடாது என்றாள் மெதுவான குரலில். அபிமன்யு, பர்த்டேக்கு சின்னதா ஏதாவது கிஃப்ட் கேட்பேன்னு பார்த்தா இவ்வளவு பெரிய கிஃப்டை கேட்குறியே. யாழினி, சரி தர முடியலைன்னா வேண்டாம் விடுங்க என்று சோகமாக முகத்தை வைத்து கொண்டு கூற அபிமன்யு, சரி சரி உடனே முகத்தை இப்படி சோகமா வச்சுக்காத, நீ கேட்ட கிஃப்டை நான் உனக்கு கொடுக்கறேன், அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னா நான் எந்த கோபமும் படமாட்டேன், பட் நான் கோவப்படுற மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா கோவப்பட்டு தானே ஆகணும் என்று கூற யாழினி, அதான பார்த்தேன், என்னடா மனசு மாறிட்டாரோன்னு நினைச்சேன், எங்க சுத்தினாலும் கடைசியில் கோபப்பட மாட்டேன்னு மட்டும் வாயிலிருந்து வார்த்தை வராதே என்று முணுமுணுத்தபடி நின்றிருக்க அபிமன்யு, என்ன முணுமுணுக்கிற?
யாழினி, ஒண்ணுமில்ல என்று முகத்தை திருப்பிக் கொள்ள அபிமன்யு மெலிதாக புன்னகைத்தவாறு, சரி இன்னைக்கு உன்னோட பர்த்டே, இன்னைக்கு ஒரு நாளாவது என் கூட சண்டை போடாமல் இருக்கலாம்ல. யாழினி ஷாக்காக அபிமன்யுவை திரும்பி பார்த்தவள், என்னது நான் உங்க கூட சண்டை போடுறேனா? எனக்கு இதெல்லாம் தேவைதான். காலையில் இருந்து ஒரு விஷ் கூட பண்ணாமல் என்னை அலைய விட்டதுக்கு கூட உங்ககிட்ட சண்டை போடாமல் இருக்கேன்ல, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும் என்று புலம்பினாள். அபிமன்யு யாழினியின் கையை பற்றியவாறு, உன்னுடைய பர்த்டேவை உன்னால் மறக்க முடியாத மாதிரி ஸ்பெஷலாக மாற்றணும்னு நினச்சேன். ஆனால் தாத்தா இப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவர் பேசினது எதையும் மனசில் வச்சுக்காத. யாழினிக்கு பெரும் ஆச்சரியமாக இருந்தது. தன் தாத்தாவை பற்றி இப்படி பேசுவது உண்மையாகவே அபிமன்யு தானா என்று எண்ணியவள், பரவாயில்ல விடுங்க, அவரை பத்தி தெரிஞ்ச விஷயம்தானே. அபிமன்யு, இன்னைக்கு நான் நிறைய பிளான் வச்சிருந்தேன் தெரியுமா, ஆனா பாதியிலேயே தாத்தா எல்லாத்தையும் ஃப்ளாப் பண்ணிட்டார் என்றான் வருத்தமாக. யாழினி, அதான் எல்லாம் முடிஞ்சு நல்லபடியா செலிப்ரேட் பண்ணிட்டோமே, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இதுவே எனக்கு பெரிய விஷயம்தான். இது வரைக்கும் எங்க வீட்டில் நாங்க யாருமே இப்படியெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடினதே கிடையாது. இதுதான் முதல் தடவை. இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. தேவையில்லாமல் நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க. அபிமன்யு, இருந்தாலும் நான் பிளான் பண்ண மாதிரி நடக்கலையே என்று வருத்தமான குரலில் கூறியவன் தன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து யாழினிக்காக வாங்கிய தங்க சங்கிலியை எடுத்து அவளின் கழுத்தில் அணிவித்தான். யாழினி ஆச்சரியமாக, இது எப்போ வாங்குனீங்க? ரொம்ப அழகா இருக்கு. இதான் பர்த்டே கிஃப்டா? அபிமன்யு, ஆமா, இது ரொம்ப ஸ்பெஷல். யாழினி அந்த இதய வடிவ டாலரை தன் கையில் எடுத்து பார்த்தபடி, இதுல என்ன ஸ்பெஷல் என்றபடி அந்த இதய வடிவ டாலரை திறந்து பார்க்க அதனுள் எதுவுமே இல்லாமல் வெறுமையாக இருந்தது. அந்த டாலரை தன் கைகளால் தொட்டு பார்த்தபடி, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ஆனா உள்ள எதுவுமே வைக்கலையே. அபிமன்யு, என்ன உன் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியலையா? அதுக்குள்ளதான் என்னோட லவ் இருக்கு. யாழினி அபிமன்யுவை வித்தியாசமாக பார்த்தபடி, லவ்வா? என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியலையே. அபிமன்யு, அது இப்போலாம் உன் கண்ணுக்கு தெரியாது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆனாதான் தெரியும். யாழினி, ஏன்? அபிமன்யு, ஃபர்ஸ்ட் இந்த செயின் வாங்கும்போது நம்ம ஃபோட்டோஸ் வைக்கலாம்னு தான் பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா வந்துச்சு. நம்ம ஃபோட்டோவை வைக்கிறதுக்கு பதில் நம்முடைய காதலுக்கு ஆதாரமாக இருக்க போகிற நம்ம குழந்தைங்களுடைய ஃபோட்டோவை வச்சாதானே நல்லா இருக்கும். அதான் எதுவும் அதுக்குள்ளே வைக்காமல் கொடுத்துட்டேன். யாழினி, என்னது குழந்தையா என்றாள் ஆச்சரியமாக. அபிமன்யு, ஆமா, நம்மளுடைய காதலால் நமக்குன்னு ஒரு உயிர் உருவாகிறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அவங்க போட்டோவை வைக்கிறது தானே நியாயம். யாழினி என்ன கூறுவது என்று தெரியாமல் சிரித்து சமாளித்தபடி, ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். அபிமன்யு தன் முழு காதலையும் தன் கண்களால் யாழினிக்கு கடத்தியபடி அவளின் கையை பற்றியவன், நம்ம காதலுக்கு ஆதாரத்தை உருவாக்கலாமா? அபிமன்யுவின் கேள்வி புரிந்ததும் யாழினிக்கு பதட்டமாக புரியாதது போல், என்ன என்ன ஆதாரம் என்றாள் தடுமாற்றத்தோடு. அபிமன்யு, நான் எதை பத்தி சொல்றேன்னு உனக்கு புரியலையா என்றான் யாழினியை மயக்கும் பார்வை பார்த்தபடி. அவளை நோக்கி ஒரு அடி முன்வைத்தவாறு. யாழினி சட்டென்று அவனிடமிருந்து ஒரு எட்டு பின் நகர்ந்தவள், அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டைம் இருக்கு, நான் இன்னும் காலேஜே முடிக்கல என்றாள் பதட்டமாக. யாழினியின் பதட்டத்தை கண்டு உள்ளுக்குள் சிரித்தவன், நீ சொல்றதும் சரிதான், அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டைம் இருக்கு, அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெப்பாவது எடுத்து வைக்கலாம்ல. உன் பர்த்டேவுக்காக நான் உனக்கு கிஃப்ட் கொடுத்ததுக்கு பதில் நீயும் எனக்கு கிஃப்ட் கொடுத்த மாதிரியும் இருக்கும் என்று ரகசியமாக கூறியபடி மீண்டும் அவளை நோக்கி ஒரு எட்டு முன்வைக்க யாழினிக்கு பதட்டத்தில் வார்த்தைகளை எழவில்லை. அந்த நேரம் சரியாக ஆரியன் கதவை தட்டியபடி, அண்ணா சீக்கிரம் கதவை திறங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சீக்கிரம் என்று அவசரப்படுத்தினான். அதில் கலைந்த அபிமன்யு, இவன் வேற எப்போ பார்த்தாலும் சரியான நேரத்தில் வந்துதான் கதவு தட்டுவான் என்று எரிச்சலாக கூறிவிட்டு கதவருகே செல்ல யாழினிக்கு இப்பொழுதுதான் மூச்சே வந்தது. சற்று நேரத்தில் எப்படி பதட்டப்படுத்தி விட்டான். அபிமன்யு எரிச்சலான முகத்தோடு கதவை திறக்க ஆரியன், அண்ணா இங்க என்ன பண்றீங்க? அபிமன்யு, லூசாடா நீ, என் ரூம் கதவை தட்டிட்டு இங்க என்ன பண்றீங்கன்னு கேள்வி வேற கேட்கிற, என்னோட ரூம்ல நான் இல்லாமல் வேற யார் இருப்பா என்றான் அதே எரிச்சலோடு. அபிமன்யு மனதிற்குள், தப்பான டைமிங்ல வந்து கதவை தட்டிட்டேன் போல இருக்கு, அண்ணன் ரொம்ப சூடா இருக்கார் என்று பதறியவன் வெளியே மெதுவாக, இல்லைண்ணா கல்யாணத்துக்காக ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க அதான் என்று இழுக்க அபிமன்யு, அதுக்கு ஏன்டா என்னோட ரூம் கதவை தட்டுற? ஆரியன், அதுக்கில்ல, அம்மா என்னை உங்க கூட ஸ்டே பண்ணிக்க சொன்னாங்க, யாழினியை அவங்க அம்மா பாட்டி கூட ஸ்டே பண்ணிக்க சொன்னாங்க, ஏன்னா ரூம் ஷார்ட்டேஜா இருக்கு. அபிமன்யு, அதெல்லாம் முடியாது, யாழினி என் கூட தான் இருப்பா, நீ மொட்டை மாடியில் போய் படு என்று கூறிவிட்டு கதவை அடைக்க செல்ல ஆரியன், அண்ணா நான் உங்க தம்பி தானே, என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? மொட்டை மாடியில் கொசு கடிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ் என்று கெஞ்சாத குறையாக கேட்டுக்கொண்டிருக்க யாழினி அபிமன்யுவை தொடர்ந்து வந்தவள், என்னாச்சு ஆரியன் என்று வினவினாள். ஆரியன் அபிமன்யுவிடம் கூறியதை அப்படியே யாழினியிடமும் கூற யாழினி கிடைத்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல், அத்தையே சொல்லிட்டாங்களா, சரி சரி கல்யாணம் வரைக்கும் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும், வேற என்ன பண்றது என்று பெரிய மனதாக கூறியவள், நீ இங்கேயே தங்கிக்கோ ஆரி, நான் பாட்டிங்க கூடவும் அம்மா கூடவும் தங்கிக்கிறேன் என்று விட்டு தப்பித்தால் போதும் என்று ஒரு நொடியும் தாமதிக்காமல் அங்கிருந்து சென்று விட்டாள். அபிமன்யு, ஏய் யாழினி ஒரு நிமிஷம் நில்லு என்று கூறுவது அவள் காதில் விழுந்தால் தானே. மறுநாளிலிருந்து வீடே திருமண கோலத்தில் களை கட்டி இருந்தது. சொந்த பந்தங்கள் ஒவ்வொருவராக வரத் தொடங்கினர். கிருஷ்ணமூர்த்திக்கு தான் யாழினியின் குடும்பத்தாரை பார்க்க பிடிக்காமல் அறைக்குள்ளேயே தவமிருந்தார். அவ்வப்பொழுது அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் ஜாடை மாடையாக திட்டவும் தவறவில்லை. அன்று ஷைலஜாவிற்கு நலங்கு வைக்கும் நிகழ்ச்சியை இனிதே துவங்கினர். ஆரியன், தாத்தா என்ன பேசுறீங்க நீங்க? எந்த காலத்துல இருக்கீங்க? இப்போ போய் இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றான் கோபமாக. ஒரு புறம் யாழினி அழுது கொண்டிருக்க அவளை சுற்றி நின்றபடி பாட்டிகளும் மீராவும் லட்சுமியும் சமாதானம் செய்து கொண்டிருந்தனர். மீரா, அப்பா வர வர நீங்க நடந்து கொள்வதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. பாவம் சின்ன பொண்ணு, அவளை பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? கிருஷ்ணமூர்த்தி, அப்படி என்ன ஊர் உலகத்துல இல்லாததை நான் சொல்லிட்டேன்? நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? வாழ வேண்டிய பொண்ணு சைலஜா. இவளுடைய ராசியினால் அந்த பொண்ணுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சுன்னா இவளை மாதிரியே அவளும் கஷ்டப்படுறதுக்கா? யாழினியின் குடும்பத்தாருக்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியவில்லை. வேண்டுமென்றே ஏதாவது பிரச்சனை செய்பவரிடம் எவ்வளவுதான் பதில் பேச முடியும்? அப்பொழுதுதான் முக்கிய வேலையாக அலுவலகம் சென்று திரும்பிய அபிமன்யு அனைவரின் முகமும் சரியில்லாததை பார்த்து மீராவிடம், மாம் என்னாச்சு, ஏன் எல்லாம் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? மீரா, அபி அது வந்து அப்பா தேவையில்லாமல் ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணமூர்த்தி கோபமாக, தேவையில்லாத ப்ராப்ளமா? நான் பண்றது தேவையில்லாத ப்ராப்ளமா? இப்போல்லாம் நான் எது பேசினாலும் உங்க எல்லாருக்கும் அது தேவையில்லாததாக தான் இருக்கு. அபிமன்யு, இப்போ என்ன பிரச்சனை தாத்தா உங்களுக்கு? கிருஷ்ணமூர்த்தி, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா இவ எதுலையும் கலந்துக்க கூடாது என்று யாழினியை கை காட்டினார். அபிமன்யுவின் எதிர்வினை எப்படி இருக்கும்? இனி வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.